வாழவே தகுதியற்ற நகரமாக மாறியிருக்கிறது டெல்லி மாநகரம். ஓப்பனாக விமர்சனம் செய்திருக்கிறார் yogi adityanath. கண்கள் எரிச்சல் அடைகிறது, மூச்சு விட முடியவில்லை, மனிதர்கள் வாழவே தகுதியற்ற நகரமாக மாறியிருக்கிறது. அது மட்டும் இல்லை, ஒரு கேஸ் சேம்பரை போல டெல்லி மாநிலம் வந்து மாறியிருப்பதாக yogi adityanath குற்றச்சாட்டு வச்சிருக்கிறார். எங்க போனாலும் மோடி டபுள் இன்ஜின் சர்க்கார் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாரு. இன்றைக்கு yogi adityanath தனது கட்சி ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மாநில அரசையே விமர்சனம் பண்ணியிருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை உருவாக்கி இருக்கிறது. காரணம், கடந்த ஆறு மாதங்களுக்கு மேலாக yogi adityanath, R S S, Modi, Amit Shah அப்படின்னு பல்வேறு பிரச்சனைகள் உட்கட்சிக்குள்ளாக போய்கொண்டிருக்கிறது. மோடியும் அமித்ஷாவும் திட்டமிட்டே யோகி ஆதித்யநாத்தை கட்டம் கட்டுவதாக உத்தரப்பிரதேச பாஜக உட்கட்சிக்குள்ளா பேச்சுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே நேரத்துல ஆர்எஸ்எஸ் வெளிப்படையாக ஒரு விஷயத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த நான்கு நபர்களுக்குள்ளாக என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் விரிவா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்களுக்கு கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. உத்தரப்பிரதேச மாநிலம் மிகப்பெரிய அளவுல ஆர்எஸ்எஸ் மற்றும் பாஜகவினுடைய லெபார்டரி அப்படின்னே சொல்லலாம். அந்த ஹிந்தி பேசக்கூடிய ஹிந்தி ஹார்ட்லாண்டினுடைய மையத்துல மையமாக பாஜக அரசியலினுடைய முக்கியமான கருப்பொருளாக இருக்கிறது உத்தரப்பிரதேச மாநிலம். யூபியை பிடிச்சிட்டா சென்ட்ரல்ல ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லுக்கிற அளவுக்கு உத்தரப்பிரதேச மாநிலத்துல மட்டும் எண்பது எம்பிக்கள் இருக்கிறாங்க. அந்த உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் அப்படின்னு ஒரு அஞ்சு மாநிலத்தில் இருக்கக்கூடிய எம்பி சீட்டுகளை வந்து வெற்றி பெற்று விட்டாலே எளிதாக மத்தியத்துல மத்திய அரசை வந்து ஆட்சி அமைச்சிடலாம், ஒன்றியத்துல ஆட்சியை பிடிச்சிடலாம். திட்டம் போட்டு தான் ராமர் கோவிலை வச்சு அரசியலை தொடங்கி இன்னைக்கு ஆட்சியில் அமர்ந்திருக்கிறது பாஜக. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய அடி விழுந்துச்சு. அந்த தேர்தலில் இருந்தே பார்த்தீங்கன்னா மோடியை ஜெயிக்க விட்டுறக்கூடாது அப்படின்னு yogi adityanath வந்து திட்டமிட்டு பின்னணியில செயல்பட்டு வந்தார் அப்படின்னு உள்ள உளவு செய்திகள் சொல்லுகிறது. அதனாலதான் உத்தரப்பிரதேசத்துல மிகப்பெரிய அளவுல எதிர்பார்த்த பாஜக பெரிய பின்னடைவை சந்திக்கிறாங்க. எதிர்பார்த்த அளவுக்கான வெற்றி உத்தரப்பிரதேசத்துல கிடைக்கல. வாரணாசி தொகுதியிலேயே மோடியே வந்து ஒரு மூன்று நான்கு ரவுண்டுக்கு அப்புறம் தான் அவர் வெற்றி பெறுகிறார், லீடிங்ல இருக்கிறார் அப்படின்னு அறிவிக்கப்பட்டது.
அதற்கு பின்னணியில yogi adityanath இருந்தார். R S S அமைப்பு மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக வருவதை விரும்பவில்லை, அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரைக்கும் R S S அமைப்புக்கும் பாஜகவுக்கும் இடையே, அது மட்டும் இல்லை மோடி அமித்ஷா இந்த இரண்டு பேருக்கும் இடையே வந்து ஒரு பெரிய பனிப்போரே போய்கிட்டு இருக்குது. அதன் அடிப்படை கூறு என்ன அப்படின்னா, R S S B J P அப்படிங்கிறது ஒரு ஆர்கனைசேஷன். அந்த ஆர்கனைசேஷனை தாண்டி தனிநபர் புகழுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. என்னைக்குமே ஆர்கனைசேஷன் தான் ஸ்ட்ராங்காக இருக்கணுமே தவிர மோடியோ அமித்ஷாவோ அப்படிங்கிற ஒரு தனிநபர் வந்து அடையாளமாக இருக்கக்கூடாதுன்னு இப்போ வரைக்கும் R S S வந்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் நாடாளுமன்ற தேர்தலில் மோடியை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியும் மோடி அமித்ஷா பின்னணியில மிகப்பெரிய அளவில் லாபி பண்ணி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி எம்பிக்கள் மூலமாக தேர்ந்தெடு தேர்ந்தெடுக்கப்படாம என்டிஏவாக அமைச்சு ஆட்சிக்கு வந்திருக்கிறத பார்க்க முடியுது. அந்த ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பும் வெளிப்படையாகவே R S S தலைவர்கள் பல்வேறு நபர்கள் வந்து ஓப்பனாகவே கருத்து சொன்னாங்க. அகங்காரம் பிடிச்சி திரிஞ்சிங்க, திமிரு பிடிச்சி திரிஞ்சிங்க, தலைமைக்கு கட்டுப்படியாம படாமல் இருந்தீங்கன்னா, உங்களை நீங்களே கடவுளாக சொல்லிக்கிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்படிதான் நடக்கும்னு சொன்னாங்க. ஸோ இன்றைக்கு வெளிப்படையாக yogi adityanath அவர்கள் டெல்லி மாநிலம் பாரதிய ஜனதா கட்சியால் ஆட்சி செய்யப்பட்டுக்கிட்டு இருக்குது. ரேகா குப்தா அவர்களுடைய முதல்வராக இருக்கிறார். இந்த ரேகா குப்தா யாரு, அவர் எப்படி டெல்லி முதல்வராக வந்தாரு, உத்தரப்பிரதேசத்துல பாஜக மாநில தலைவர் பங்கஜ் சௌத்ரி யாரு, அவர் எப்படி வந்து அங்க வந்து பாஜக மாநில தலைவராக வந்தாரு அப்படிங்கிறதுக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்கு. ஸோ இப்போ டெல்லி மாநிலம் ஒரு கேஸ் சேம்பரை போல மாறி இருக்கிறது, வாழவே தகுதியற்ற மாநிலமாக இருக்கிறது, நகரமாக இருக்கிறது, மூச்சு விட முடியல, கண் எரிச்சலாக இருக்குது அப்படின்னு ஓப்பனா எதிர்கட்சி தலைவர் சொன்னா கூட பரவாயில்ல, யோகி ஆதித்யநாத்தே சொல்லி இருக்கிறது இப்போ பேர் அதிர்ச்சியை பாஜகவுக்குள்ளேயே ஏற்படுத்தியிருக்கு. இதற்கு பின்னணி காரணங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, யோகி ஆதித்யநாத்தை சீக்கிரம் பதவியிலிருந்து கலட்டி விடணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சட்டமன்ற தேர்தல் உத்தரப்பிரதேசத்துல வர இருக்கிறது, அதுல எப்படியாவது இவரை தோற்கடிச்சிடணும் அப்படின்னு மோடியும் அமித்ஷாவும் திட்டமிடுகிறார்கள். காரணம் என்ன அப்படின்னா, எழுபது வயது காரணம் காட்டி மோடியை இந்த வர செப்டம்பரோடு கட்டம் கட்டிட்டு அந்த இடத்துக்கு யோகி ஆதித்யநாத்தை கொண்டு வருவதற்கு R S S அது தீவிரமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து. அதன் அடிப்படையில தான் யோகி ஆதித்யநாத்தை வந்து எப்படியாவது ஓரம் கட்டிட்டோம் அப்படின்னா மோடிக்கு அடுத்து அமித்ஷா வந்து அந்த ஆட்சியில அந்த இருக்கையில வந்து அமர்ந்துடலாம் அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் தனிப்பட்ட முறையில இருக்கு. ஒருபோதும் இதை வந்து நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில அவர்கள் அதுல ரொம்ப மும்முரமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதன் அடிப்படையில தான் யோகி ஆதித்யநாத்துக்கு நெருக்கடி கொடுக்கிற விதமா பல்வேறு காரியங்களை தொடர்ந்து மோடியும் அமித்ஷாவும் செஞ்சுக்கிட்டு வராங்க. இது ஆர்எஸ்எஸ்க்கும் பிடிக்கல அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாத காலகட்டத்துல உத்தரப்பிரதேசத்திற்கு பாஜக தலைவர் ப தலைவரை வந்து மாத்துறாங்க. அதுலதான் பங்கஜ் சௌத்ரி நியமிக்கப்படுகிறார். இவர் ஓபிசி வகுப்பை சார்ந்தவர். யோகி ஆதித்யநாத்தும் ஓபிசி வகுப்பை சார்ந்தவர். யோகி ஆதித்யநாத்துக்கு கவுண்டர் கொடுப்பதற்காகவே பங்கஜ் சௌத்ரியை நியமிச்சு ஒரு இன்டர்னல் ஃபைட்டை வந்து உருவாக்குறாங்க, ஒரு பவர் சென்டரை உருவாக்குறாங்க. RSS இப்போ பிப்ரவரி முதல் வாரத்துல வெளிப்படையாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. yogi adityanath தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சட்டமன்ற தேர்தலுடைய முகம், அவர் தான் அடுத்த முதல்வராக தொடர்வார். இதற்கு எதிர்த்து யாராவது கலகம் பண்ணீங்க, எதிர்த்து பேசுனீங்க அப்படின்னா அது ஆர்கனைசேஷனுக்கு எதிரான ரிபல்லியஸா கணக்கில் கொள்ளப்படும், தீவிரமான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வருது. ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பு உத்தரப்பிரதேசத்துல உயர் சாதி எம்எல்ஏக்கள் மற்றும் தலைவர்கள், பாஜகவை சார்ந்தவர்கள், நாங்க அந்த மோடியையும் அமித்ஷாவையும் எதிர்த்து போராட போறோம் அப்படின்னு ஒரு கூட்டம் ஒன்று கூட்டி ஒரு ஸ்டேட்மெண்ட்டே விட்டாங்க. அந்த அதற்கு பின்னாடியும் இந்த மோடி, அமித்ஷா, yogi adityanath இவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய இந்த ஃபைட் தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இருக்கக்கூடிய எல்லா விவகாரத்திலையும் யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக மோடியும் அமித்ஷாவும் களத்தை உருவாக்கி விட்டுட்டு அவரை எப்படியாவது மக்களுக்கு மத்தியில பெயர் இல்லாம பண்ணிட்டா அந்த உத்தரப்பிரதேச மாநிலத்திலையும் அமித்ஷாவும் மோடியும் என்ன சொல்லுகிறார்களோ அதுதான் செயல்படும், அதற்காக பின்னணியிலிருந்து தொடர்ந்து வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உள்ள இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கிறது. சமீபத்துல யூஜிசி ஈக்விட்டி அப்படிங்கிற ஒரு விதி கொண்டு வந்தாங்க. அந்த இதுவே பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்துல தான் மிகப்பெரிய அளவுல சமூக வலைதளங்கள்ல ஒரு செய்தியாக வந்தது. பெரிய அளவுக்கு அந்த சோ கால்டு உயர் சாதியினர் வந்து சமூக வலைதளங்கள்ல பாஜக கொடியை எரிக்கிறதும், பாஜகவுக்கு எதிராக நாங்க இதுக்கப்புறம் திரும்ப போறோம், ஓட்டு போட போறோம் அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் விட்டதும், அது எதற்காக மோடியும் அமித்ஷாவும் செஞ்சாங்க அப்படின்னா உடனே உடனே சம்பந்தமே இல்லாம எந்த ஒரு ஆலோசனையும் இல்லாம அந்த யூஜிசி யூக்விட்டி அப்படிங்கிற விதிகளை கொண்டு வராங்க. இப்போ ஃபால்ஸா கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதுக்கு என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்படும், அந்த மாதிரி எந்த ஒரு ப்ரொவிஷனுமே இல்லாம அது கொண்டு வரப்படுகிறது. அதில் ஏன் கொண்டு வந்தாங்க அப்படின்னா உயர் சாதியினர் அதிகமாக உத்தரப்பிரதேசத்துல தான் இருக்கிறாங்க. பாஜகவினுடைய பிரைமரி ஓட் பேங்கே அதுதான். ஒரு காலகட்டத்துல காங்கிரஸ் கையில இருந்துச்சு, அது அப்படியே இப்போ பாஜக கையில மாறி இருக்கிறது. அவர்களுக்கு எதிராக இவரை வந்து திருப்பி விட்டுட்டோம், யோகி ஆதித்யநாத்தை திருப்பி விட்டுட்டோம்னா அடுத்து மோடியும் அமித்ஷாவும் யாரை கொண்டு வந்து அங்க வைக்கிறாங்களோ அவர்களுக்கு சாதகமாக மற்ற விஷயங்கள் எல்லாம் மாத்திரலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தோடு தான் மோடியும் அமித்ஷாவும் இந்த விதிகளை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண உத்தரவிட்டிருக்கிறாங்க அப்படின்னு பின்னணி செய்திகள் வருது. ஸோ இப்போ yogi adityanath ஓப்பனா டெல்லியினுடைய நிர்வாகத்தை பத்தி குறை சொல்லியிருக்கிறார். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரேகா குப்தா அப்படிங்கிறவர் ஒரு பனியா கம்யூனிட்டியை சார்ந்தவங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலும் பனியா கம்யூனிட்டி தான். கிட்டத்தட்ட அமித்ஷா, மோடி இவர்களெல்லாம் பனியா கம்யூனிட்டிக்கு எவ்வளவு நெருக்கமானவர்கள் அப்படின்னு தெரியும்.
அதானி, அம்பானி போன்றவர்களும் பனியா கம்யூனிட்டி, குஜராத்திகள், குஜராத்து ட்ரேடர்ஸ் அவங்கெல்லாம் இவங்கெல்லாம் தொழில் செய்யக்கூடிய சமூகத்தை சார்ந்தவர்கள். ஸோ டெல்லி மாநிலத்தில் முதல்வரை வந்து உட்கார வைக்கிறதா இருக்கட்டும், இப்போ மும்பை மாநகராட்சியில் மேயரை ஒரு ஒரு பெண் பெண் ஒருத்தரை வந்து உட்கார வச்சிருக்கிறதாக இருக்கட்டும், இது எல்லாமே முழுக்க முழுக்க மோடி என்ன நினைக்கிறாரோ, அமித்ஷா என்ன நினைக்கிறாரோ அதுதான் செயல்படுத்தப்படுகிறது. RSS ஆர்கனைசேஷன் என்ன நினைக்குது, பாரதிய ஜனதா கட்சிக்குன்னு இருக்கக்கூடிய கொள்கை என்ன என்ன முடிவு பண்ணுது, அது வந்து களத்துல நடக்க மாட்டேங்குது. இப்போ மோடி இப்போ ஆட்சியில் இருக்கிறாரு, மோடிக்கு அடுத்து அமித்ஷா வராரு அப்படின்னா ஆர்எஸ்எஸ்னுடைய கொள்கைகள் எங்க போகும், மற்ற நபர்களுக்கு எப்படி இடம் கொடுக்க முடியும் அப்படிங்கிற பல கேள்விகளை ஆர்எஸ்எஸ் எழுப்புது. பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள மிகப்பெரிய அளவுல அதிருப்தியில் இருக்கக்கூடிய தலைவர்களும் எழுப்புறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இப்போ டெல்லி மாநிலம் உண்மையாகவே அது கேஸ் சேம்பர் மாதிரி இருக்கா அப்படின்னா சயின்டிஃபிக் ஆதாரங்களோடு லேப்ல இருந்து வந்தக்கூடிய டெஸ்ட் படி அங்கே இருக்கக்கூடிய காற்று சுவாசிக்கிறதுக்கு ஏதுவாக இல்லை, அது விஷம் கலந்த காற்று மாதிரி இருக்கு அப்படிங்கிறது ப்ரூவ் ஆயிடுச்சு. ஆனால் இதை எதிர்த்து தான் ஆம் ஆத்மி பார்ட்டியை கிரிட்டிசைஸ் பண்ணி பாஜக ஆட்சிக்கு வந்துச்சு. இப்போ அவர்கள் வந்து ஏதாவது செய்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. ஆனால் இப்போ yogi adityanath இந்த விவகாரத்தை கையில் எடுத்து என்ன சாதிக்க விரும்புகிறார் அப்படின்னா, RSS முழுக்க முழுக்க yogi adityanath பின்னாடி நிற்குது, முழுக்க முழுக்க மோடி அமித்ஷாவுக்கு எதிராக நிற்கிறாங்க. யோகி ஆதித்யநாத்தை பற்றி யாராவது பேசுனீங்க, ஏதாவது சின்ன சம்பவம் வந்தால் கூட பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கு மிக முக்கிய காரணமே மோடியும் அமித்ஷாவையும் RSS கைவிட்டுருச்சா அப்படிங்கிற ஒரு ஐயம் எழுகிறது இதனுடைய கடைசியில். ஸோ தொடர்ந்து இதை குறித்து பேசலாம். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.